பேச்சு ஒரு ஆயுதம். மேடையில் பேசுவதற்கு முன் நல்லா சாப்பிடுங்கள். உடம்பு மனசு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஒரு முறை காகில் பண்ணிவிட்டு பேசுங்கள், குரல் நல்லா இருக்கும். மேடை ஏறுவதற்கு முன் கூலா டென்ஷன் இல்லாமல் இருங்க. மற்றவர்கள் மேடையில் பேசுவதை கேளுங்கள், அப்பொழுதுதான் தவறுகள் உங்களுக்கு தெரியும். மேடை ஏறும்போது பரபரப்பாக இல்லாமல் யதார்த்தமாக மேடைக்கு செல்லுங்கள். மேடையில் உள்ளவர்களுக்கு இரு கை கூப்பி வணக்கம் வையுங்கள். மைக்கை வாய் நேராக இருக்குமாறு 2 அல்லது 3 இன்ச் தள்ளி இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். மைக்கை வாய் ஒட்டி பேசாதீர்கள். வார்த்தையை போல்டாக பேசணும். சோகமாக பேச வேண்டிய இடத்துல மெல்ல பேசணும். கோபமாக பேச வேண்டிய இடத்துல வேகமாக பேச வேண்டும். பயப்படாமல் பேச வேண்டும். யாரையும் மட்டம் தட்டியோ காயப்படுத்தியோ பேசக்கூடாது. யார் நமக்கு மேடையில் பேச வாய்ப்பு தருகிறார்களோ அவர்களை பற்றி தவறாக மேடையில் பேசக்கூடாது. எமோஷனலாக பேசவும். பேசும் தோணி, பேசப்படும் வார்த்தைகள் எளிமையாக இருக்கணும். சிறு சிறு வார்த்தைகளாக இருப்பது நல்லது. இடைவிடாமல் தொடர்ந்து பேசிக்கொண்டே போகக்கூடாது. நாம் என்ன பேசுகிறோம் என்பதே பார்வையாளர்களுக்கு புரியாது. பேச்சு ஏற்றம் இறக்கமாகவும் தொடர்ந்து பேசும்போது குறைத்து பேச வேண்டும். கவனமாக பேசணும். மற்றவர்கள் நம்மளை கேலி கிண்டல் செய்வார்களோ என எண்ணக்கூடாது. தன்னம்பிக்கையோடு சிரித்த முகத்துடன் பேசுங்கள். வெற்றி உங்களுக்கே. பாராட்டும் வாழ்த்தும் உங்களுக்கே. நன்றி.